வணக்கம் நேயர்களே, நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. மனதுக்கு இதம் தரும் இனிய நாவல்களை நித்தமும் கேட்டு மகிழுங்கள். உங்களது ரசனைக்கு விருந்தளிக்கும் நாவல்களை தொடர்ந்து கேட்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் மற்றும் கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள் நித்யா மாரியப்பன் ஆடியோ நாவல்கள் சேனலுடன். நான் உங்கள் ஆர்ஜே மீனாட்சி. அத்தியாயம் நான்கு. நான், என்னோட ஃபேமிலி, என்னோட பிஸ்னஸ், இவ்வளவுதான் என்னோட ஆக்டிவ் சர்க்கிள்ஸ். இந்த மூணு சர்க்கிளில் இருக்கவங்கள தவிர தேர்ட் பர்சன்ஸ் யாரையும் நான் நூறு சதவீதம் நம்புறதில்ல. என்னை பொறுத்த வரைக்கும் நம்பிக்கைங்கிறது ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷன்கிட்ட சம்பாதிக்கிற அதிகபட்சமான விஷயம்னு சொல்லுவேன். அதனால அதை ஈஸியாக சம்பாதிச்சுட்டா அதுக்கான வேல்யூவை மனுஷங்க கொடுக்க மாட்டாங்க இல்லையா? ஸோ யாரையும் ஈஸியாக நம்பிடாதீங்க. தெளிவாக சொல்லணும்னா ஒரு மனுஷன் அவனோட நிழல்ல கூட நம்பக்கூடாது. ஏன்னா இருட்டுல நம்ம நிழல் கூட நம்மள விட்டுட்டு போயிடும் இல்லையா? மித்ரனின் எண்ண துளிகள். சரவணம்பட்டி. கிட்டத்தட்ட பூச்சி வேலைகள் மட்டுமே மிச்சமிருந்த ஒரு பிரம்மாண்ட கட்டிடத்தின் முன்னே நின்று அதன் கட்டிட பொறியாளரிடம் பேசிக் கொண்டிருந்தான் அசோகமித்ரன். இது பிஆர்கே குரூப்புக்காக நாங்கள் கட்டுற மூணாவது மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் சார். கட்டாயமா நம்ம முடிவு பண்ணின டேட்லயே எல்லா ஒர்க்கும் முடிஞ்சிடும். உங்க கூட நாங்க எத்தனை வருஷமா டீலிங் வச்சிட்டு இருக்கோம். நீங்க தாராளமா எங்களை நம்பலாம் சார். கூறிக்கொண்டிருந்த பொறியாளரிடம் அசோகமித்ரன் சன்னமாகவே புன்னகைத்தான். நம்பிக்கை இருக்க போய் தானே இவ்வளவு நாள் பொறுமையா வெயிட் பண்றேன். ஆனாலும் தாத்தாவுக்கு சீக்கிரமா வேலை முடியணும்னு அவசரம். எனக்கு அவர் ஆசைப்பட்டார்னா அதை உடனே செஞ்சு முடிச்சிடணும். அதனாலதான் உங்களை அவசரப்படுத்துறேன். கண்டிப்பா சார், வேலை சீக்கிரம் முடிஞ்சிடும், கவலைப்படாதீங்க. கட்டிட பொறியாளர் அளித்த உறுதிமொழியை நம்பி அங்கிருந்து கிளம்பினான் அசோகமித்ரன். ஏழைகளும் பயனடையும் வண்ணம் ஒரு மருத்துவமனையை ஆரம்பிக்க வேண்டும் என்பது பரசுராமனின் சமீபத்திய ஆசை. ஆனால் அசோகமித்ரனுக்கோ இதில் உடன்பாடில்லை. விலையற்ற எதற்கும் மதிப்பிருக்காது, விலை மலிந்த எதற்கும் தரம் இருக்காது என்று கூறுவான் அவன். ஆனாலும் கூட தாத்தாவின் ஆசைக்காகவே இந்த மருத்துவமனையை கட்டும் முடிவுக்கு வந்தான். இதோ இன்னும் சில மாதங்களில் கட்டிட வேலைகள் முடிவுற்றுவிட்டால் மருத்துவமனை திறப்பு விழாவுக்கு தயாராகிவிடும். இது மட்டுமல்ல, இன்னும் நிறைய சமாச்சாரங்களில் அவனுக்கு விருப்பமில்லை என்றாலும் கூட தாத்தா பாட்டிக்காக அதை செய்து முடிப்பான் அசோகமித்ரன். ஓட்டுநர் காரை சரவணம்பட்டியிலிருந்து ஆனைமலை செல்லும் மார்க்கத்தில் இயக்கிக் கொண்டிருக்க பின்னிருக்கையில் வாகை சாய்ந்து கொண்டான் அசோகமித்ரன். திடீரென ஒரு குலுக்கலுடன் கார் பயங்கரமான சத்தத்துடன் அதன் வேகத்தை குறைத்து பின்னர் ஓட்டுநரின் திறமையால் சாலையோரம் நிறுத்தப்பட்டது.
என்னாச்சுன்னா? தெரியல தம்பி, நீங்க கார்லயே இருங்க, நான் என்னன்னு போய் பாக்குறேன் என கூறிக்கொண்டே இறங்கி சென்று இன்ஜினை ஆராய ஆரம்பித்தார் ஓட்டுநர். அசோகமித்ரனோ மொபைலை நோண்ட ஆரம்பித்தான். இருபது நிமிடங்கள் இப்படியே கழிந்தன. கார் கதவை திறந்து கொண்டு வெளியில் வந்தவன் ஓட்டுநர் இன்னும் பழுது என்னவென ஆராய்ந்து கொண்டிருப்பதை பார்த்து பொறுமை இழந்தவனாக, இன்னும் எவ்வளவு நேரம் ஆகும் என்று கேட்க, ஃபால்ட்டு கொஞ்சம் பெருசு தம்பி, சர்வீஸ் சென்டருக்கு போனாதான் சரி பண்ண முடியும் போல உரைத்தவரிடம், ஓ சரி, அப்ப நான் அபிக்கு கால் பண்ணி வர சொல்றேன், நீங்க சர்வீஸ் சென்டருக்கு கால் பண்ணி காரை எடுத்துட்டு போக சொல்லிடுங்க கூறிவிட்டு உடனடியாகவே அபிநேத்திரனுக்கு அழைத்தான் அவன். சரவணம்பட்டியிலிருந்து கிளம்பிய பொழுதே ஆதவன் மறையும் நேரம்தான். இங்கு வேறு இப்பொழுது இருபது நிமிடங்கள் வீணாய் கழிந்து விட்டது. ஆனைமலைக்கும் அவனது கார் இப்பொழுது பழுதடைந்து நிற்கும் இடத்திற்கும் இடையே தோராயமாக அறுபது கிலோமீட்டர் தூரமாவது இருக்கும். இப்பொழுது அசோகமித்ரன் சொன்னதும் கிளம்பினால் கூட அபிநேத்திரன் இங்கு வந்து சேர ஒரு மணி நேரமாவது ஆகும். அதனால் தாமதிக்காது கார் பழுதாகிவிட்ட தகவலை கூறி தன்னை அழைத்து செல்லும்படி சொன்னவனிடம், சரிண்ணா சரிண்ணா நான் வரேன். இப்ப நான் மட்டும் வந்து உங்களை பிக்கப் பண்ணலன்னு வைங்க, கனி இருக்கால அவ நேர்லயே வந்துடுவா போல. மகிய பார்த்ததுல இருந்தே அவளுக்கு ஒரே ஸ்டொமக் பர்னிங் தான் போங்க. இளைய சகோதரன் கூற, இது என்ன புதுக்கதை என அதிசயத்தான் அசோகமித்ரன். இந்த கதைய நீயே நேர்ல வந்து பார்த்து தெரிஞ்சுக்கனா, உனக்கு டிமாண்ட் அதிகமாயிடுச்சுன்னு புரிஞ்சுப்ப. அதுக்கு முதல்ல நீ இங்க வரணுமே. ரெண்டு அத்தை பொண்ணுங்களோட ரெஸ்லிங்க்கு ரெஃப்ரியா இருந்தனா நீ எப்ப இங்க வர்றது, நான் எப்ப அந்த கதையை தெரிஞ்சுக்கிறது? தன்னை கிண்டல் செய்ய முயன்றவனை மடக்கி சீக்கிரம் வருமாறு கூறிவிட்டு காத்திருக்கலானான் அசோகமித்ரன். ராஜநாராயண விலாசம். அசோகமித்ரனை அழைத்து வர அபிநேத்திரன் கிளம்பி சென்று நேரம் கடந்து இருந்தது. பரிமளாவும் பரசுராமனும் இரவு உணவை சீக்கிரமாகவே முடித்துக் கொள்வது வழக்கம். அவர்களுடன் சேர்ந்து தானும் சாப்பிட்டு விடுவதாக கூறிவிட்டாள் மகிமா. மற்றவர்களோ ஹாலில் அமர்ந்து அரட்டை எடுத்துக் கொண்டிருந்தனர். அதில் விஸ்வநாதன், ரெங்கநாதன், சர்வேஸ்வரன் ஆகியோரும் அடக்கம். தமிழரசியின் வற்புறுத்தலால் அனுஷியா மகளுக்கு ஊட்டியபடியே சாப்பிட்டு விடுகிறேன் என்கவும், என்னாலெல்லாம் மத்தவங்க சாப்பிடறத வேடிக்கை பார்க்க முடியாதுப்பா என்று கூறியபடியே ஆதேஷும் அவர்களோடு சாப்பிட அமர்ந்து விட்டான். அவர்களுக்கெல்லாம் சப்பாத்திகளை பரிமாறியபடியே உமா கனிஷ்காவையும் சாப்பிட அழைத்தாள். ஆனால் அவளோ, நான் அசோக் கூட சேர்ந்து சாப்பிட்டுக்கிறேன் அத்த என கூற, அவனும் அபியும் எப்ப திரும்புவாங்கன்னு தெரியாதுடா கனி, நீ வெறும் வயித்தோட அவனுக்காக வெயிட் பண்ண போறியா? அவர் மறுபடியும் அழைக்க உடனே இடையிட்டது சந்திரிகாவின் குரல். இருக்கட்டுமே அண்ணே, இது எல்லாத்தையும் இப்பவே பழகிக்கிறது தானே அவளுக்கு நல்லது. நாளைய பின்ன கல்யாணத்துக்கு அப்புறம் திடுதிப்புன்னு பழகிக்கோனா என் பொண்ணு தடுமாறி போயிடுவாள. அவர் அவ்வாறு கூறியதும் கனிஷ்காவின் முகத்தில் நாண சிவப்பெரியது. அதே சமயம் பரசுராமனும் பரிமளாவும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர்.
அனுஷியாவோ இதற்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்னும் ரீதியில் ஆதேஷுடன் வளவளத்தபடியே சப்பாத்திகளை கபலீகரம் செய்து கொண்டிருந்த மகிமாவை தான் பார்த்தாள். பிறகு கண்களால் அவள் சித்தியிடம், இவளுக்கு எதுவும் தெரியாதா என வினவ, இன்னும் சொல்லல என உமாவும் கண்களாலேயே பதிலளித்தார். இந்த பார்வை பரிமாற்றங்களை கவனித்திருந்தால் மகிமா சுதாரித்திருப்பாளோ என்னவோ. சாப்பிட்டு முடித்த மகிமாவை உறங்க செல்லும்படி பணித்தார் சந்திரிகா. மகாலட்சுமி ஏன் என்ன காரணம் வினவ, ஜெட்லாக் இருக்கும்ல அண்ணி, பாவம் வந்ததுல இருந்து ரெஸ்ட் எடுக்காம நம்ம கூடவே தானே இருந்தா, இப்ப போய் தூங்கட்டும் கரிசனத்துடன் கூற ரங்கநாதனுக்கே தனது தங்கை இணைந்த திடீர் பாசம் அதிர்ச்சியை அளித்தது. ஆனால் சந்திரிகா போட்ட கணக்கே வேறு. தமக்கையின் மகள் தனது மருமகன் அங்கே வரும் பொழுது இருக்கக்கூடாது என்ற காரணத்தினால்தான் அவளை உறங்க போகும்படி துரிதப்படுத்தினாள். ஏனென்றால் அவள் வந்ததிலிருந்தே அபிநேத்ரனது பார்வை அவளை விட்டு அங்கிங்கு நகரவில்லை. எங்கே அதே போல அசோகமித்ரனும் அவளிடம் கவிழ்ந்து விட்டால்? அதனால்தான் முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது நல்லதல்லவா? அவர் கூறியதற்காக இல்லை என்றாலும் மகிமாவிற்குமே உறங்கினால் நன்றாக இருக்கும் என்று தோன்றியது. அதனால் அங்கே இருந்த அனைவருக்கும் தனது இரவு வணக்கத்தை தெரிவித்துவிட்டு தனது அறைக்கு தூங்குவதற்கு விரைந்தாள். அறையில் நுழையும் சமயம் அறையின் வாயிலில் விஸ்வநாதன் யோசனையுடன் நிற்பதைக் கண்டு திகைத்து நின்றாள். தான் வந்ததிலிருந்தே தன்னை அதிருப்தியுடன் நோக்கும் இம்மனிதருக்கு இங்கே இப்பொழுது என்ன வேலை? அதே நேரம் எதிர்ச்சியாக திரும்பிய விஸ்வநாதனும் மகிமாவை அப்போது அங்கே எதிர்பார்க்காமல் அதிர்ந்து போனார். இருப்பினும் தனது அதிர்ச்சியை மறைத்தபடியே பழைய கரார் ரூபத்துக்கு மாறிக்கொண்டார். ரூம் எல்லாம் உனக்கு வசதியா இருக்கான்னு பார்க்க வந்த என்று கூறியவர் அவளது பதிலை கூட எதிர்பார்க்காது விறுவிறுவென்று அங்கிருந்து வெளியேற அவரது செய்கைகள் அனைத்தும் வினோதமாகவே தோன்றியது மகிமாவிற்கு. அவளும் யோசனையுடனே கதவை தாளிட்டாள். பிறகு இலகுவான இரவு உடைக்கு மாறி தனது உடைமைகளை வைத்திருக்கும் மரபீரோவை திறந்து தனது டைரியை கைகளில் எடுத்தாள். அன்றைய தினம் அவள் சந்தித்த நபர்களின் பெயர்களை வரிசை கிரகமாக எழுதியவள் ரகுநாதன் மற்றும் மகாலட்சுமியின் பெயருக்கு எதிரே பச்சை வண்ணத்தில் நட்சத்திரமிட்டாள். அதே போல மதிவாணன், தமிழரசி, அனுஷியா, அஸ்வந்த் இவர்களுக்கும் பச்சை நட்சத்திரம்தான் தந்தாள். கூடவே தாத்தா பாட்டியின் பெயர்களையும் எழுதி அவைகளுக்கும் பச்சை நட்சத்திரத்தை அளித்தாள். அவற்றை அழகாய் வட்டமிட்டு பாசிட்டிவ் வைப்ஸ், என்ற அம்புக்குறியுடன் எழுதி வைத்தாள். ஆதேஷுக்கும் மதுரிமாவிற்கும் பர்பிள் வண்ண இதயங்களை அளித்து கியூட்டி பைஸ் என்று எழுதி வைத்தாள். பின்னர் வரிசையாக விஸ்வநாதன், சந்திரிகா, சர்வேஸ்வரன் இவர்களது பெயர்களுக்கு எதிரே சிகப்பு வண்ணத்தில் மண்டை ஓட்டுடன் கூடிய அபாய குறியை வரைந்து அவற்றை வட்டமிட்டு டவுட் லிஸ்ட் நம்பர் ஒன் என்று எழுதியவள் இறுதியாக எழுதியது அசோகமித்ரன், அபிநேத்ரன் மற்றும் கனிஷ்காவின் பெயர்கள். அவர்களது பெயர்களுக்கு மஞ்சள் வண்ணத்தில் முக்கோண வண்ண அபாயக்குறி கொடுத்து அதற்கு டவுட் லிஸ்ட் நம்பர் டூ என்று பெயரிட்டு குறித்து வைத்துக் கொண்டாள். இவைகளுக்கு கீழே நாட்குறிப்பை எழுத துவங்கினாள் அவள். ஸோ இந்த ரெண்டு லிஸ்ட்ல இருக்கிறவங்கள நான் நம்பக்கூடாது. ஃபர்ஸ்ட் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுக்கு நான் இங்கே வந்தது சுத்தமாக பிடிக்கல. அவங்களுக்கு அம்மாவையும் பிடிக்காதுங்கிறது இதுல இருந்து நல்லா தெரியுது. Because அதுக்கு எக்ஸாம்பிளா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி இங்கே வந்துட்டு போன சின்ன மாமாவோட பிஹேவியர் கொஞ்சம் வியர்டாக தான் இருந்தது. ம் இவங்க எல்லாரையும் நான் ரொம்ப கேர்ஃபுல்லாக வாட்ச் பண்ணணும். அடுத்ததா டவுட் லிஸ்ட் நம்பர் டூ. இதில் இருக்கிறவங்கள அபியும் கனிஷ்காவும் டேஞ்சரானவங்கன்னு எனக்கு தோணலை. ஆனாலும் கூட அவங்க கிட்டேயும் ஏதோ சம்திங் ஃபிஷி. ம் பார்க்கலாம். Last one mister Ashokamitran. உன்னை நான் இன்னும் பார்க்கல. இருந்தாலும் இங்கே இருக்கிறவங்கெல்லாம் சொல்கிறத வச்சு பார்த்தா உன் மேலேயும் சந்தேகம் வருது. பேனாவால் தனது மூவாயில் தட்டியபடியே அவள் யோசித்துக் கொண்டிருக்க அப்பொழுது திடீரென மின்சாரம் துண்டிக்கப்பட்டது. மஹிமா தனது மொபைல் டார்ச்சை ஆன் செய்த பொழுது இன்வெர்டரின் உபயத்தால் மீண்டும் விளக்குகள் ஒளிர்ந்தது. மஹிமாவோ எதையும் பெரிதாக எடுத்துக்கொள்ளாமல் உச்சு கொட்டுவிட்டு இரவு விளக்கை மட்டும் போட்டுவிட்டு உறங்க துவங்கியிருந்தாள். இடையில் மின்சாரம் மீண்டும் வந்ததையோ இன்வெர்டர் நிற்காமல் ஓடுவதையோ அவள் அறியவில்லை. புது இடம் என்பதனால் உறக்கம் வருவதுமாய் கலைவதுமாகவே இருந்தது. அப்பொழுது திடீரென ஏதோ மூச்சு முட்டுவது போன்ற உணர்வு அவளுக்கு. நாசிக்குள் யாரோ விரும்பத்தகாத ஏதோ ஒன்றை திணிப்பது போன்ற ஒரு உணர்வு. தடுமாறியபடியே எழுந்து அமர்ந்தவள் இரவு விளக்கின் மெல்லிய ஒளியில் அறையை கண்களால் துளாவினாள். மூச்சு முட்டுது, தலை விண்ணு விண்ணுன்னு வலிக்குது, கண்ணு காது மூக்குன்னு எல்லாமே எரியுதே, என்னாச்சு எனக்கு? தடுமாறியபடியே எழுந்தவளின் பார்வை அந்த ஊரின் சீதோஷணத்துக்கு கொஞ்சம் கூட தேவையே இல்லாமல் ஓடிக்கொண்டிருந்த அந்த ஏசியின் மீது பட்டது. அதிலிருந்து ஏதோ வினோதமான மெல்லிய எரிச்சல் ஒன்று கேட்டுக்கொண்டு இருந்தது. வேகமாக ஓடிய மகிமா அரைக்கதவை திறக்க முற்பட அதுவோ வெளிப்புறமாக தாளிடப்பட்டிருந்தது. ஹெல்ப்! யாராச்சும் இருக்கீங்களா? ஹெல்ப்!
அவள் படபடவென கதவை தட்டிக்கொண்டு பலகீனமாய் குரல் கொடுக்க யாரும் வந்து கதவை திறப்பதா இல்லை. போனாங்க எல்லாரும்? யோசனையுடனே ஜன்னல் பக்கமாக சென்றவள் அதை திறக்க முயன்றாள். நல்ல வேளையாக ஜன்னல் திறந்து கொண்டது. கைகளை வெளியே நீட்டி ஹெல்ப் ஹெல்ப் ப்ளீஸ் ஹெல்ப் திணறிய குரலில் கூறிக்கொண்டு மெது மெதுவாக தனது சுயநினைவை இழந்து தரையில் வீழ்ந்தாள் மகிமா. அவளது கண்கள் முழுவதுமாக மூடுவதற்கு சரியாக ஒரு நொடி முன்னர் அந்த அறைக்கதவை யாரோ திறப்பது போன்று தெரிந்தது. My God, A C off Abhi! அழுத்தமான பதற்றம் கூடிய குரலில் அழைத்து கொண்டு யாரோ வந்து அவளை கரங்களில் தூக்கி கொண்டனர். Hey, are you okay? மீண்டும் அதே குரல். அசோக் அண்ணா, என் பேத்திக்கு என்னாச்சுப்பா? இறுதியாக ஒலித்த பரிமளாவின் கதறலில் முழுவதுமாகவே தனது சுயநினைவை இழந்து போனாள் மகிமா. அவளை தூக்கி கொண்டு அந்த அறையை விட்டு வெளியில் வந்தான் அசோகமித்ரன். ஆம், சாட்சாத் அவனேதான். சில நிமிடங்களுக்கு முன்னர் தான் அபிநேத்ரனுடன் ராஜநாராயண விலாசத்திற்குள் வந்து சேர்ந்தான். அப்பொழுது முழு குடும்பமும் தோட்டத்தில் அமர்ந்து கதை பேசிக் கொண்டிருந்தனர். உடை மாற்றிவிட்டு வருவதாக கூறிவிட்டு அபிநேத்ரனுடன் வீட்டை நோக்கி வந்தவன் முன்பக்கத்தில் இருக்கும் வெளி வராண்டாவில் நுழையும் பொழுது ஹெல்ப் ப்ளீஸ் ஹெல்ப் என்ற தீன குரலை கேட்டு திடுக்கிட்டான். என்ன சத்தம் இது அபி? அவன் யோசனையுடன் கேட்கவும் அபிநேத்ரனும் சுற்றும் முற்றும் பார்த்தான். அப்பொழுது மகிமா தங்கியிருந்த அறையின் ஜன்னல் வழியே கைகள் தெரியவும், அண்ணா அங்க பாருங்க, மகிக்கு ஏதோ பிரச்சனை போல என்று கூறிக்கொண்டே சிறிதும் யோசிக்காத இரு சகோதரர்களும் அவளது அறையை நோக்கி விரைந்தனர். அறையின் கதவுகள் வெளிப்புறமாக தாளிடப்பட்டிருக்கையிலேயே ஏதோ சரியில்லை என்ற எண்ணத்துடனே உள்நுழைந்தனர். அங்கே தரையில் விழுந்து கிடந்த மகிமாவை இரவு விளக்கின் குருட்டு வெளிச்சத்தில் பார்த்து பதறி போயினர் இருவரும். அப்பொழுதுதான் ஏசியிலிருந்து ஏதோ வினோதமான சத்தம் வருவதை கவனித்த அசோகமித்ரன் அதை நிறுத்துமாறு அபிநேத்திரனுக்கு கட்டளையிட்டான். மகிமாவையும் தனது கைகளில் ஏந்தி கொண்டு வெளியில் வந்தான். சரியாக அதே நேரத்தில்தான் தண்ணீர் தாகம் எடுத்த காரணத்தினால் வீட்டிற்குள் வந்த பரிமளா பேத்தியின் அருகில் ஏதோ கூச்சல் சத்தம் கேட்கவும் எட்டி பார்த்தார். அங்கே துவண்ட பூமாலையாக அசோகமித்ரனின் கரங்களில் மயக்கத்திலிருந்த மகிமாவை கண்டவர் அழுது அரற்ற ஆரம்பித்தார். அவரது அரற்றலில் வீட்டிற்குள் அனைவரும் வந்துவிட்டனர். ஏசில தான் ஏதோ பிரச்சனை அபி, நீ அதை என்னன்னு பாரு, நான் இந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன் என்று கூறிவிட்டு மகிமாவை சுமந்து கொண்டு வெளியேறியிருந்தான் அசோகமித்ரன். அங்கே கலங்கி கதறிய பரிமளாவையும் ஆயாசத்துடன் தரையில் சரிந்த பரசுராமனையும் தாங்கிக் கொண்டனர் ரங்கநாதனும் விஸ்வநாதனும்.
சீக்கிரம் போய் தண்ணி கொண்டு வா மகா. என் பேத்திக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. என் பேத்திக்கு என்னாச்சுன்னு தெரியாம நான் குடிக்க மாட்டேன்டா. அப்பா, அவளுக்கு ஒன்னும் இருக்காதுப்பா, ஜஸ்ட் மயக்கமா தான் இருக்கும். நீங்க முதல்ல தண்ணி குடிங்கப்பா ப்ளீஸ்.
சமாதானம் செய்த விஸ்வநாதனின் பேச்சை பெரியவர்கள் கேட்கவே இல்லை. பிறகு அனுஷியாவின் அதட்டில்தான் தண்ணீரை குடித்தனர். இருந்தும் கூட அவர்களுக்கு பயம் அகலவில்லை.
இந்த தள்ளாத வயசுல மகளை தான் இழந்துட்டோம். ஆறுதலா இப்ப பேத்தி வந்துட்டாளேன்னு சந்தோஷப்பட்டோமே, அது கூட அந்த கடவுளுக்கு பொறுக்கலையா? குழந்தைக்கு என்னாச்சோன்னு தெரியலையே.
கண்ணீர் விட்டு அழுத பரசுராமனை மதிவாணனும் தமிழரசியும் ஆறுதல் படுத்திக் கொண்டிருக்க உமாவும் மகாலட்சுமியும் பரிமளாவின் அழுகையை நிறுத்த முயன்று கொண்டிருந்தனர். அபிநேத்ரன் மட்டும் சந்தேகத்துடனே எலக்ட்ரீஷியனை வர சொல்லிவிட்டு சர்வேஸ்வரனிடம் என்ன நடந்தது என்று வினவ அவரோ உதடுகளை பிதுக்கினார். ஆதேஷிடம் விசாரிக்க, அக்கா சாப்பிட்டு ரூமுக்கு போனதுக்கு அப்புறமா கொஞ்ச நேரத்துல பவர் கட் ஆச்சாதான், அப்புறமா இன்வெர்டர் பவர் வந்துடுச்சு, ஆனா அக்கா ரூமை விட்டு வெளில வரவே இல்லையே அவன் கூற சிறிது நேரத்தில் அங்கே வந்த எலக்ட்ரீஷியன், மின்சாரம் வந்தும் கூட இன்வெர்டர் அணைக்கப்படாத காரணத்தினால் ஏசியில் இருக்கும் கேஸ் வெளியேறி இருக்கலாம். அறையின் கதவுகளும் ஜன்னலும் மூடியிருந்த காரணத்தினால் அந்த கேஸ் வெளியேற வாய்ப்பு கிடைத்திருக்காது. அதுதான் மூச்சு திணறலுக்கு காரணமாகி இருக்கலாம் என்று கூறினார். அவர்கள் பேசுவதை சில அடிகள் தொலைவில் நின்று கேட்டுக்கொண்டிருந்த சந்திரிகாவும் கனிஷ்காவும் திரு திருவென விழித்தனர். அன்னையும் மகளும் தங்களுக்குள் ரகசியம் பேசுவதை அங்கே இருந்த மனநிலையில் யாரும் அப்பொழுது கவனிக்கவில்லை. எலக்ட்ரீஷியன் கூறிய இந்த தகவலை அபிநேத்ரன் மருத்துவமனைக்கு சென்று சேர்ந்த அசோகமித்ரனிடம் தெரிவித்துவிட அவனும் அதை மருத்துவர்களிடம் கூறிவிட்டான். ஆகையால் மகிமாவிற்கு முதலுதவியும் சிகிச்சையும் தாமதமின்றியே ஆரம்பித்தது. விபத்துக்கான காரணத்தையும் மகிமாவுக்கு சிகிச்சை ஆரம்பித்து விட்டதையும் அபிநேத்ரன் வீட்டினரிடம் தெரிவித்தான். ராஜநாராயண விலாச வாசிகளுக்கு அன்றைய இரவு உறங்கா இரவாகவே நீண்டது. சரியான நேரத்தில் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட காரணத்தினால் உயிருக்கு எந்த ஆபத்துமின்றி பிழைத்து விட்டாள் மகிமா. தான் உயிர் பிழைத்ததையே நம்ப முடியாமல் அப்பொழுதுதான் சுய நினைவுக்கு திரும்பியவளை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது அசோகமித்ரன் கேட்ட அந்த ஒரு கேள்வி. என்ன நடந்தது என்பதனை அறிய அடுத்த அத்தியாயத்தில் சந்திக்கலாம். நன்றி.